போடுங்க.
பருப்பு கம்மியாக தான் இருக்குது. இந்த பச்சை மிளகாய் இறங்குச்சுன்னா விட்டுருங்க, சரியா?
ம்.
பச்சை மிளகா கீறி போடணும்.
கீழே போடுங்க, பறக்குங்க.
போடு போடு, கரெக்டாக வந்துடும்.
எல்லாம் கையை தூக்கி நிற்கிறாங்க.
லைவ்.
லைவாக இருந்தாலும் நல்ல உண்மை தானே சொல்ற.
தண்ணி ஊற்றுட்டா இப்போ?
பறக்கம் இல்லை. அப்புறம் மிளகுல
ம், அவ்வளோதான். இந்த தண்ணி தான் அடுத்தாப்புல அந்த முந்திரி பாதாம் தேங்காய்.
எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டாச்சுல.
இன்னும் இல்லை, எலுமிச்சம்பழம் புளியல.
கையை இதில் கழுவிட்டீங்க.
வெந்துருச்சான்னு பாருங்க.
லைட்டாக எலுமிச்சம்பழம் ஊற்றுங்க.
அப்போ தான் யூனுஸ் பாய் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் சிராஜ் கை.
ம் ம் ம்
ராஜு பாய்,
லட்சக்கணக்கான பேர் சாப்பிட்ருக்குறாங்க.
இல்லை, லைவ் இருக்கீங்க சொல்லுவா.
அந்த அடுப்பு பற்ற வச்சு விட்டுலாம்.
இதை மட்டும் எடுக்க, ஆளுங்களே சேர்த்து எடுங்க.
சரிங்க, முதல்ல கிண்டிக்குவோம்.
இந்த கறி வந்துருச்சு.
ம். நம்ம பண்டாரி ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு தெரியும்.
லைவ் ஒன்று வந்திருக்கு. எவ்வளோங்க?
இவர் இன்னொரு பண்டாரி.
இன்னும் கொஞ்ச நேரம்.
இவர் நம்ம மதுரை சிங்கம்.
இது சீர்காழி
இது நம்ம அண்ணன் சீர்காழி சிங்கமா, சீர்காழி சிங்கமா, மதுரை சிங்கம்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆ.
ஆந்திர வச்சுருக்கீங்களா தண்ணியை?
நம்ம ரஷீத் பாய்.
இங்கே ஆளுங்க
இது ஆஸ் யூஸ்வல் நம்ம திண்டுக்கல்.
கொடுக்கறதுனால இந்த வார்த்தை வருது.
நம்ம அண்ணன் புதுசாக வந்திருக்கிறாரு.
அவர் மறைமுகமா சொல்றாரு, புரியலையா?
இது பழைய அண்ணன்.
எனக்கு அடிச்சிரு போட்டு சாதிச்சிரு.
அங்கே ஒரு அண்ணன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு, யாருன்னு தெரில.
என்ன புரியாம இருக்கிறீங்க?
நியூ சப்ஸ்கிரைபரா அவர்? நியூ சப்ஸ்கிரைபரா?
ஆமா, அதே அதே.
நியூ சப்ஸ்கிரைபரா? இந்த வரட்டும் வரட்டும், வீடியோ பேசிகிட்டு இருக்காரு, முடிச்சுட்டு வரட்டும். எங்கே இன்னொருத்தர் எங்கே?
ஏ, அங்க ஒருத்தர் இருக்காரு, அங்க ஒருத்தர் இருக்காரு.
அது யாரு?
ஷாஜான் பாய்.
மாஷா அல்லா. இங்கே ரெண்டு பேர் இருக்காங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். ஷாஜான் பாய், நம்ம யூனுஸ் பாய், அம்ஜத் பாய்.
அம்ஜத் பாய்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க. என்ன நம்ம சேனல் அப்படியே யூடியூப்பில் போயிட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஒரு லைக்கை பண்ணுங்க.
என்ன சேனலு?
NAJMU VLOGSன்னு இருக்கும் பாருங்க
NAJMU VLOGS அப்படியே அடிங்க.
யூடியூப். அது
நம்ம யூடியூப்ல நான் இங்கே வேறு சால் வியாபாரம் பண்ணுறேன்.
புரியறதுக்கு கேட்குறியா நீ?
கால் எங்கேயா இருக்கு? இந்த மசாலாவோட போடு.
ஓ, கறி இன்னும் வேகவே இல்லை, அது பாட்டி வெந்துச்சு வந்துச்சுன்னு தூக்கி தின்னுட்டு உட்காந்துருக்கீங்க.
ஏ என்ன இட்லி இருக்கு?
இதில் தண்ணியை ஊற்றி குடிக்கலாம்.
போனை ஓட்டி பாருங்கண்ணா, சவுண்டை போட்டுக்கிட்டே.
பண்டாரி ஓஜினார்.
பிச்சு போடுவேன் பிச்சு. இந்த டுபாக்கு ஒரு வேலை பார்த்தீங்கன்னா
வயிறு வலிக்க யோ.
கறி வேணும் எனக்கு. பார்க்கும் போது இங்கேருந்து பார்க்கும் போதே தெரியுதுல்ல கறி வேகலைன்னு.
வந்துட்டோம்.
இந்த வந்துருச்சுங்களா?
போதும், மற்ற இதெல்லாம் போதும்ல.
யாரோ ஒரு ஃபோன் வேறு அடிக்கிறாங்க. ஒரு ஹார்ட் போட்டு விடுங்க.
இந்த
முடிச்சுட்டு போடுங்க, முடிச்சுட்டு போடுங்க.
ஹலோ,
அது கரெக்டாக இருக்குல்ல?
நல்லா ஊற்றியாச்சா?
என்ன அது மூளை முள்ளா எடுத்து சாப்பிட்றியா?
டேஸ்ட் பார்த்தோம்.
நான் குளிச்சுட்டு வந்துட்டேன்.
டேஸ்டிங் பார்க்கறது மூளை முழு தான் வேணுமா இருக்கு.
ம், டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு மூளை முள்ளு தான் வேணுமா?
புரியுமா? உப்பு போட்டுட்டா லேட்டா?
ஆ போடுங்க.
ம்.
அதுதான் கறி இருக்கும்.
கரெக்டு, இப்போ உப்பு கரெக்டு. ஆ.
அக்கா தண்ணி பாட்டில் உடச்சதா இருக்குது.
இந்த இருக்கண்ணே தண்ணி.
நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காணுமா? இந்த இருக்கு மாப்பிள்ள. ஆ, அந்த அமுக்கிட்டான், மூளை முள்ள அமுக்கிட்டான்.
இந்த பாருங்க.
அது இல்ல, நான் கேட்டேன் அந்த கொடை பூச்சி உள்ள பெருசு
பாருங்க
ஓகே, சிறப்பு.
இது எதுக்கு டேஸ்ட் பார்க்கணும்னா இது ரெண்டும் ஒன்று தான்.
கரெக்டாக
போதுங்களா?
கரெக்டாக இருக்கும் தம்பி.
கொழுந்துலாம் ஊற்றல
கொஞ்சம் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான்.
ஒரு மாதிரி எலுமிச்சம்பழமே புழிஞ்சு ஊற்றுவார்.
உரப்பு கம்மியா இருக்க மாட்டேங்குது.
அப்படியே சிம்மில் வச்சுவிடு மாப்பிள்ள, கிடக்கும்.
அதை தான் நான் சொன்னேன், போட்டிருக்காப்புல.
உரப்பு கம்மியா இருக்க மாட்டேங்குது.
இந்த உப்பு உரப்பு வேணுமா?
அவர் நம்ம சாதிக்கு பாய் போகிறப்ப சொல்லிட்டு போங்க.
கை காட்டுங்க, லைவ் ஓடிட்டு இருக்குது.
முதலாளியாம்ல.
பெரிய முதலாளி.
ஆ,
போட்டாருங்க. நம்ம வாங்கின காசுக்கு மேல அவ்வளவுதான்.
எங்கேயும் உட்கார முடியா? எங்கேயும் உட்கார?
இல்ல, அது நாங்க முடிச்சோம். இல்ல, உட்காருவோம் அப்படியே.
9 மணிக்கு நீங்கள் மணி 9க்கு மேலே ஆகுதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. சந்தா நான் பொருளாளரா எங்கேயும்
ஆமாம், கணக்கு வழக்கு
பெப்பர் போட்டிங்கன்னா உரப்பு தான் கம்மியாக இருக்கு.
போதும் போதும், உரப்பு ஏன் உரப்பு போதும், நிறையா இருக்கா?
இல்லை, உரப்பு சுத்தமா இல்லை.
எந்த பிறகு உரப்பு பச்சை மிளகாலாம் இறங்கும் உனக்கு.
ம்.
பச்சை மிளகா உனக்கு கீரி போடல.
உரப்பு நிறையா போட்டுறாத மாப்பிள்ள. உரப்பு
இல்ல இல்ல,
இல்லை இல்லை, இந்த இப்ப அங்க போயிருச்சு போயிருச்சு.
அந்த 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 போயிருச்சு, அந்த போயிருச்சு, அந்த போய் அந்த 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 போயிரு, அந்த போயிருச்சு, அந்த அந்த அமுக்கிட்டான்.
இந்த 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 நிக்குது. இந்த பார்த்துட்டேன். இந்த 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 அடியில
அந்த அதான் அதான்
வீடியோ எடுத்து வச்சுக்க.
பார்த்துட்டாரு. இந்த வச்சிருக்கேன். இந்த கரெக்டா வச்சிருக்கேன். இந்த இது கீழே இருக்கு. கரெக்டா பார்த்து வச்சிருக்கேன்.
மாப்பிள்ள பார்சல் எடுக்கிறப்போ அதை நம்மளுக்கு போட்டு விட்டுரு.
அது நான் சாப்பாடு நான் எடுத்துருவேன். மூடிடுவா.
முடிஞ்சா மூடிடுங்க. இனிமேல் சப்ஸ்கிரைபர் தான் பிடிக்கணும்.
ராஜீவ் வேட்டாதான் அது கெஞ்சினா ராஜீவ் எடுத்து நீ சாப்பிட்றான் அப்படிம்போது.
அந்த டீ குடிங்க. சுக்குமல்லி காஃபி.